ஓம் ஞானமுட்டீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மீனம் ராசியில் பிறந்த அன்பருக்கு தற்சமயம் ஏழரை சனியின் தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப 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 கடுமையாகவே இருந்து கொண்டிருக்குது. அப்போ இது போல அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய பரிகாரங்கள் என்ன, வாழ்வியல் முறைகள் என்ன, நீங்கள் என்னென்ன விஷயம் செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத வழிபாடு முறை உள்பட எல்லாமே தெளிவாகவே சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தில் ஒரு நபருக்கு இருந்தாலே போதும், ஒட்டுமொத்த குடும்பம் பாதிக்கப்படும். தாய்க்கு உடல்நிலை செல்லாமல் வர்றது, தந்தைக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பிரச்சனை, குடும்பத்தில் வந்து அண்ணன் தம்பிக்குள்ள வந்து சண்டை சச்சரவு, சகோதர சகோதரிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடு, தாய் தந்தைக்கு பிரச்சனைகளை உருவாக ஆரம்பிச்சிட்டு அப்படின்னாலே நம்ம மனசே உடஞ்சி போகும். தேவையில்லாத தாய்க்கு வந்து தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் செலவு, இதயத்தில் சர்ஜரி, சரிங்களா, மூட்டு வலி, கால் வலி, கிட்னி சம்பந்த பிரச்சனை, ஆல்ரெடி உங்கள் குடும்பத்தில் வந்து என்ன என்ன பிரச்சனைகள் ரேஸாக இருந்துட்டு இருந்துச்சோ அதை அனைத்தையும் அப்படியே சனி பகவான் வந்து தூண்டி விடுவார். போ, எல்லாத்தையும் வாங்கிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி. அப்போ பருவ ஏஜில் ஒரு பையன் இருக்கிறான், 16 வயசுக்கு மேலே ஒரு 25 வயசுக்குள்ள ஒரு பையன் இருக்கிறான்னா அவனுக்கு தேவையில்லாத படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் தேவையில்லாத காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உள்ளே கொடுத்து அவன் படிப்பை சிதைச்சி எதுக்காக நம்ம பணம் செலவு பண்ணி படிக்க வச்சோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தாய் தந்தையருக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை கண்டிப்பாக சனி பகவான் உருவாக்குவார். இதே சின்ன குழந்தைகளுக்கு இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய ஆசையாக வாங்கக்கூடிய ஒரு சின்ன இனிப்பு முட்டாய் கூட வாங்க முடியாத நிலைமையில தாய் தந்தையரை வச்சிருப்பார். கடன் சார்ந்த விஷயங்கள், பசி, பஞ்சம், பட்டினின்னு சொல்லக்கூடிய விஷயம்லாம் இன்னைக்கு தான் அவங்க குடும்பத்தில் வந்து இந்த இரண்டு வர்ற காலகட்டங்கள் வந்து கடுமையாகவே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் காலதேவ கணக்குப்படி அவர் கர்மாதிபதியாகி உங்கள் ராசி லக்கணத்திற்கு அவர் லாபாதிபதியாகி விரையாதிபதியாகி அவர் ராசியில் வந்து உட்கார்றார். லாபத்தை பூதா அப்படியே அடியோட சிதைச்சி விட்டு விரயத்தை மட்டுமே தூக்கலாக கொடுத்து, சரிங்களா, சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் மேலே உங்கள் ராசி லக்கணத்திற்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த 5ஆம் அதிபதி மேலேயே சனி போவார். அது சந்திரன் மேலே சனி போறதுனால என்ன ஆகுன்னா தாய்க்கு தேக ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து இந்த இரண்டரை வர்ற காலகட்டம் அப்படிங்கிறது மிக மிக மோசமான காலகட்டமாக தான் இருக்குமே தவிர இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னாச்சுன்னா இறைவன் வழிபாடை நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது மட்டும்தான் வெளியே வர முடியும். அந்த இறை வழிபாடையுமே அந்த கிரகங்களை வந்து உங்க சரியாக எடுக்க விடுமான்னா கண்டிப்பாக தடை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் வந்து வாழ்வியலாக செய்யக்கூடிய விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் மாற்றி செஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை முறையாக கொஞ்சம் மாற்றி நான் சொல்கிற மெத்தடில் செய்யும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த நெருக்கடியிலிருந்து நீங்கள் கொஞ்சம் வெளியே வரலாம்.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி சேர்ந்து இருக்குது அப்படின்னாலே நல்லா கணக்கு பண்ணி பாருங்க, அது புணர்ப்பு தோஷம் அப்படிங்கிறது ஜாதகத்திலே உண்டு. அப்போ கோச்சாரத்தில் ஜனன ஜாதக சந்திரன் மேல், சரிங்களா, கோச்சார சனி போகும்போது என்ன ஆகுன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனசு மேலே வந்து சனி என்று சொல்லக்கூடிய ஒரு இருட்டு கிரகம் உள்ளே போகும்போது உங்கள் மனம் தெளிவான ஒரு முடிவை எடுக்கவே முடியாது. யாரை கண்டாலும் பொறாமை ஏற்படுற அளவுக்கு உங்கள் மனசை காயப்படுத்தி கொண்டே இருக்கும். சந்திரன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு 5ஆம் அதிபதியாக வர்றதுனால சந்திரனை தாய் சம்பந்தப்பட்ட உறவாக வருவதால் தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து இதயத்தில் வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதய வலி, அது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சில பேருக்கு ஆல்ரெடி இதயத்தில் பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி போகும்போது என்ன ஆகுன்னா அந்த பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு போயிடும். லேசாக இருக்க பிரச்சனை வந்து அதிகமாகி ஹாஸ்பிட்டல் செலவு. ஏன்னா 12ஆம் இடம் விரயம். உங்கள் லக்கணமே ராசியே வந்து பார்த்தீங்கன்னா காலதேவன் 12ஆம் இடம் விரயம். அப்போ ஜென்மத்தில் வந்து உட்காரும்போது தாய் தந்தையருக்கு, சரிங்களா, மிகப்பெரிய நெருக்கடியை கொடுப்பார். கடன் சார்ந்த பிரச்சனைகள், தந்தைக்கு ஒரு உழைப்பு கிடைக்க முடியாத சூழலை உருவாக்கி, என்னடா இது நேற்று வரை நல்லா சாதிச்சுக்கிட்டு இருந்தோம் இன்னைக்கு சாதிக்க முடியலையே அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கி கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் துன்பத்தையும் துக்கத்தையும் உங்களுடைய லாபத்தை அனைத்துமே வந்து விரயமாகவே கொண்டு போயிட்டு இருப்பார். ஹாஸ்பிட்டல் செலவு சம்பந்தப்பட்ட விஷயம் உள்பட சில குடும்பங்களில் உயிர் சம்பந்தப்பட்ட சேதாரம் கூட அமைஞ்சிருக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா மீன ராசி வந்து ஒரு குடும்பத்தில் வந்து சின்ன பையனுக்கு இருக்குது அப்படின்னாச்சுன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் அந்த சின்ன பையனுக்கு வந்து 5ஆம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் மேலே சனி போகிறதுனால வந்து தாய் வழியில் உள்ள பாட்டி என்று சொல்லக்கூடிய உறவுகள், தந்தை வழியில் உள்ள பாட்டி என்று சொல்லக்கூடிய உறவுகள் வந்து இந்த காலகட்டங்களை வந்து மோட்ச பிராப்தியை நோக்கி நகரத்துக்கு உண்டான சூழலையும் உருவாக்கி வச்சிருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் கர்மா, இதைத்தான் அவர் செய்ய போறார். அப்போ இதுல இருந்து வெளியே வருவதற்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன வழிபாடு முறைகள் செய்யலாம்? கடன் வந்தாச்சு, நோய் வந்தாச்சு, பிரச்சனை வந்தாச்சு, சகோதர சகோதர சண்டை போட்டாச்சு, தாய் தகப்பனோடு பிரிஞ்சாச்சு, அனாதையா தனிமரமா நிற்கிறேனே, எனக்கு வழி இல்லையா இறைவா அப்படின்னு சொல்லி நீங்கள் இறைவனை நோக்கி நீங்கள் மன்றாட வேண்டும். எப்படி மன்றாட வேண்டும்? நீர்நிலை அருகில் ஓரமாக இருக்கிற அம்பாள் தெய்வங்கள், அது எந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, கெட்டியா அந்த அம்பாள் காலை பாதத்தை இறுக்கியா பிடிச்சிக்கிங்க, உங்களுக்கு வந்து ஓரளவு அதுலேருந்து விடுதலை கிடைக்கும். ஏன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய அம்பாள் கிரகத்துக்கு மேலே தான் சனி போறார். சந்திரன் அப்படிங்கிறது முத்து, முத்தாரம்மன், சந்திரன் அம்பாள், அம்மன் தெய்வங்கள். இந்த தெய்வத்தின் மேலே தான் சனி பகவான் கர்மக்காரகன் போறார். அப்போ நீங்கள் அம்பாள் தெய்வத்தை கெட்டியாக பிடிக்கும் போது தான் அந்த மனம் உங்களுக்கு வந்து தெளிவாகும், பரவசத்தை நோக்கி நகரும். இல்லைன்னா மனம் வந்து அப்படியே புழுங்கி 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 தேவையில்லாத விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து நம்மளை அப்படியே வந்து நோயாளியாக கூட சில பேரை உட்கார வச்சிரும். கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்.
நீங்கள் உடனே கேட்கலாம், எங்கள் குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு தானே சனி தசை இருக்குது, சனி நடந்துட்டு இருக்குது, ஏழை சனி, மீதி 5 பேர் இருக்கிறமே, அந்த யோகங்கள் செயல்படாதா அப்படின்னு கேட்கலாம். சனி பகவான் கர்மக்காரகனாகிய உங்கள் குடும்பத்தில் வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து உட்கார்ந்துட்டாலே ஒட்டுமொத்தமான இருக்கிற யோக ஜாதகம் அனைத்துமே அடிபட்டு போகும். ஏன்னா யாருக்கு அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மேலே சனி போறார். சந்திரன் வந்து 5ஆம் அதிபதி, குலதெய்வத்துக்கு மேலே சனி போறார், அதிர்ஷ்டத்துக்கு மேலே சனி போறார், தாய் சம்பந்தப்பட்ட உறவுக்கு மேலே சனி போறார். அதே சமயத்தில் அம்பாள் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் மேலே சனி போறார். இந்த கணக்கை கணக்கு பண்ணி பாருங்க, புரிஞ்சு போகும். அப்போ அம்பாள் தெய்வம் அப்படிங்கிறது பொதுவான தெய்வம், குலதெய்வம் அப்படிங்கிறது நீ வழிபடக்கூடிய தெய்வம், எல்லாத்தையுமே அவர் ஆஃப் பண்ணிட்டாருன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் வந்து திக்கட்டவனுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் ஒரு நடு காட்டில் ஒரு கண்ணை கட்டிட்டு போய் நடு காட்டில் விட்டு கண் கண் கட்டி அவுத்து விட்டாச்சுன்னா எந்த திசையில் நிற்குன்னு தெரியாமல் இருக்கும் பார்த்தீங்களா? அது போல இருக்கிற நிலைமையில தான் இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் வந்து மீன ராசி ஒரு குடும்பத்தில் இருக்கிற அன்பர்கள் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து வழிபாடு முறைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் தெய்வங்களை நீர்நிலை ஓரமாக இருக்கிற, கடற்கரை ஓரமாக இருக்கிற தெய்வங்களை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அடிக்கடி போய் கடல்ல நீராடிட்டே இருங்க. கடல் என்ன? சந்திரன், சரிங்களா? கடல் நிறம் என்னன்னு பாருங்க, நீல கலர். அப்போ சந்திரன் சனி அங்கே சேர்க்கை வந்துடுது. நீங்கள் போய் கடலில் போய் நீங்கள் நீராடி நீராடி அந்த சனி என்று சொல்லக்கூடிய அழுக்கு உங்கள் உடம்புல இருக்க அழுக்கை வந்து அந்த சந்திரனில் அந்த கடலில் நீங்கள் கொண்டு தள்ளி விடும் பொழுது தான் உங்கள் மனம் தூய்மை ஆகும். அடிக்கடி சுத்தமான நீர் கொண்டு உங்கள் ஊரில் இருக்கிற மாரியம்மன் தெய்வங்களுக்கு, சரிங்களா, அல்லது நீங்கள் இஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு விரதமிருந்து செய்யக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்திற்கு நீர் கொண்டு, பால் கொண்டு, தயிர் கொண்டு, தேன் கொண்டு அபிஷேகம் செய்து கொண்டே இருங்கள். இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய செய்ய செய்யத்தான் உங்கள் வாழ்க்கை வந்து படிப்படியாக படிப்படியாக மாற ஆரம்பிக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் செஞ்சிட்டே வரும்போது பெரிய அளவு யோகம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களை வந்து அவர் அடிக்காமல் அப்படி தடவி கொடுத்துட்டு போனாலே பெரிய விஷயம். சில குடும்பத்தில் வந்து 2 பேர் 3 பேர் இருப்பாங்க, ஏழை சனி 2 பேருக்குமே மீனராசியாக இருக்கும். என்ன ஆகும் சொல்ல முடியாது. அவங்க படுற வேதனைகள், அவங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் வெளியே சொன்னோம்னாச்சுன்னா சாதாரணமாக கேட்குறவங்களுக்கு ரத்த கண்ணீர் வரும். அந்த அளவுக்கு அவங்க குடும்ப நிலவரம் இருக்கும். ஏன்னா ஒரு ஏழை சனி இருந்தாலே ஓட ஓட முக்கு முக்கா விட்டு விட்டு அடிப்பார். 2 பேர் இருக்கிறாரு, கதவை பூட்டி வச்சு தான் சாத்துவார், சொல்ல வேண்டியதே கிடையாது. இவங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன முதல்ல அதை சொல்லிடுறேன். கடலில் வந்து மீன் பிடிக்க போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கறதுக்கு வலை முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. மீன் பிடிக்கிறதுக்கு உண்டான வலை, மீன் பிடிக்கிறதுக்கு உண்டான வலைக்கு இங்கே சாப்பாட்டுக்கு தாளம் போட்டிருக்கேன், நீ போயிட்டா மீன் பிடிக்கிறதுக்கு வலை நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. நீங்கள் வந்து முடிஞ்சால் அதை வாங்கி கொடுங்க. அல்லது கடலில் மீன் பிடிக்க போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த நபருக்கு உங்களால் என்ன உதவி பண்ண முடியும் அந்த உதவியை பண்ணி கொடுங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா துடுப்பு இல்லாமல் இருப்பாங்க, ஒரு துடுப்பு வாங்கி கொடுங்க.
சரி, உத்திரட்டாதி, அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த நட்சத்திரம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பசங்களுக்கு அல்லது உங்களுக்கு அல்லது கணவருக்கு என்ன நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரமா? பூரட்டாதியாக இருந்தால் நீர்நிலை அதிகமாக இருக்கிற இடங்கள்ல நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் அல்லது 10 நாளைக்கு ஒருக்கா சுத்தமான கடலை பருப்பு வாங்கி அதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி அடித்து அதோட கொஞ்சம் மண்டவெல்லம் கலந்து ரெண்டையும் ஒன்றா கலந்து மீன்களுக்கு உணவாக போட்டுட்டு வந்துக்கிட்டே இருங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்த அன்பர்களுக்கு எள்ளு ஒரு 1/4 கிலோ எள்ளு வாங்குங்க. அதோடு சேர்ந்து ஒரு 1/4 கிலோ மண்டவெல்லம் வாங்குங்க. அந்த எள்ளை பொடிப்படியாக பொடிப்படியாக அடித்து அதோடு கொண்டு போய், சரிங்களா, அந்த மண்டவெல்லம் கொஞ்சம் கலந்து, சரிங்களா, மண்டவெல்லம் கலந்து அதை கொண்டு போய் நீங்கள் வந்து மீன்களுக்கு உணவாக போட்டுட்டு வந்துக்கிட்டே இருங்க. இது உத்திரட்டாதி. ரேவதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பார்க்கு பூங்கா போகிறீங்களா, பார்க்கு பூங்கா போகிற இடங்கள்ல அங்கே வந்து காசு பணம் இல்லை பசிக்குதுன்னு சொல்லி உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அதே சமயத்தில் பச்சை பயிறு என்று சொல்லக்கூடிய பயிர் வாங்கி அதை மிக்சியில் போட்டு அடித்து அதோடு கொஞ்சம் மண்டவெல்லம் போட்டு கலந்து அந்த உணவை எடுத்து கொண்டு போய் நீங்கள் நீர்நிலையில் இருக்கிற அந்த மீன்களுக்கு உணவாக கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த பரிகாரம் நீங்கள் தொடர்ச்சியாக 2.5 வருஷம் ப்ளஸ் 2.5 5 வருஷம் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இந்த 2.5 வருஷம் செஞ்சாலே பெரிய விஷயம். செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வந்து பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இப்படி அவர் மாறி மாறி தான் வரப்போகிறாரு. இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வரும்போது இந்த உணவுக்கு மீன்களுக்கு உணவை போடும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு கொஞ்சம் நிவர்த்தி கிடைக்கும். ஏன் மீனுக்கு போடுறோம் அப்படின்னு கேட்டினா, அது கடல் ராசி, கடலில் வாழக்கூடிய ஜீவராசியில் வந்து மீன்கள் தான் அதிகம். அதே சமயத்தில் சுக்கிர பகவான் அந்த ராசியில் தான் உச்சமாகிறார். சுக்கிரன் அப்படின்னா என்ன? கண்கள். சுக்கிரன் அப்படின்னா மீன்கள் சொல்கிறாங்கல்ல, மீனை போல கண் வச்சுக்கான்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் வந்து ஏழை சனி தாக்கத்தில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து மீன்களுக்கு நீங்கள் உணவு நான் சொல்கிற மெத்தடில் அந்தந்த நட்சத்திரத்தை தகுந்தாற் போல் கொண்டு போய் உணவை போட்டுகிட்டே இருங்க. தாக்கங்கள் கம்மியாக இருக்கும். தெய்வ வழிபாடு எடுத்து அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, பூரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஜீவ சமாதி வழிபாடு எடுத்துக்கோங்க. குபேர வழிபாடு எடுத்துக்கிட்டே இருங்க. ஜீவ சமாதிக்கு அடிக்கடி போயிட்டே இருங்க. அதுவும் கடற்கரை ஓரமாக இருக்கிற ஜீவ சமாதியாக இருந்தால் மிகப்பெரிய யோகம். இப்போ தென் மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா திருச்செந்தூர் பக்கம் போனோம்னா திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஐயா கோவில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஜீவ சமாதி இருக்குது. நான் முருகன் கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஐயா கோவில் இருக்குது, நாராயணசுவாமி கோவில். அங்கே அந்த கோவிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதிகளுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யலாம். கடலில் நீராடி விட்டு இப்படிப்பட்ட வழிபாடு முறை எடுத்துக்குங்க. வீட்டில் குபேர பூஜை போடுறது, குபேர வழிபாடு செய்கிறதெல்லாம் கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருங்க. இது பூரட்டாதியில் பிறந்த அன்பருக்கு. உத்திரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு முறையை வீட்டில் ஃபோட்டோவாக வச்சு அவருக்கு நெய் தீபம் ஏற்றி, சாரி நெய் தீபம் வேண்டாம், விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. சாரி வேப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. வேப்ப எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. இதுதான் உங்களுக்கு பரிகாரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த உத்திரட்டாதி அப்படிங்கிறது உங்களுடைய சமையல் அறையை குறிக்கிறதுக்கு உண்டான நட்சத்திரம். அப்போ உங்கள் வீட்டில் மிச்சமாகிற சாப்பாடு காலையிலே ஒன்று காகத்துக்கு வைங்க. நிறைய மிச்சமாகி போச்சுன்னா அதை கலந்து தண்ணியில் கலந்து பக்கத்தில் ஏதாவது எருமை மாடுகள் இருக்குன்னா, எருமை மாடுன்னு சொல்கிறது நான் மாட்டை சொல்கிறேன், நீங்கள் வேறு யாரும் நினச்சிடக்கூடாது, சரிங்களா? எருமை மாடு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த எருமை மாட்டுக்கு உங்கள் கையால், யாருக்கு ஏலச்சனி இருக்கோ அவங்க அவங்க கையாலே கலக்கி அந்த எருமை மாட்டுக்கு அந்த தண்ணியை வச்சுட்டு தொட்டு வணங்கிட்டு வந்துக்கிட்டே இருங்க. அந்த ஜென்மச்சனியின் தாக்கம் வந்து உங்களுக்கு அடியோடு விலகிறதுக்கு உண்டான சூழலை இந்த பரிகாரம் கண்டிப்பாக செய்யும். ஏன்னா சனி பகவான் இறைவனாக வணங்கக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமதர்மன். நீங்கள் யமதர்மன் வாகனத்துக்கே கொண்டு போய் தண்ணி வச்சு தொட்டு வாங்கும்போது அவரே உங்களுக்கு ஆசி வழங்க ஆரம்பிச்சிருவார். சனி பகவான் விட்டு விலக ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? இது இந்த பரிகாரம். இது உத்திரட்டாதியில் பிறந்த அன்பருக்கு. ரேவதியில் பிறந்த அன்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சே ஆக வேண்டும். இதுதான் உங்களுக்கு வந்து பரிகாரம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை மீனாட்சி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மீனை போல கண்ணுடைய தெய்வம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்களா, மீனை போல கண் அப்படிங்கிறது மதுரை மீனாட்சி அம்மன். அப்போ மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு முறையை நீங்கள் சிறப்பாக எடுத்துக்கோங்க. மதுரை மீனாட்சி அம்மன் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் உச்சாரங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. இதுதான் உங்க பரிகாரம் ரேவதியில் பிறந்தவங்களுக்கு. அதையும் தாண்டி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா என் தாய் முத்தாரம்மன் திருக்கோவிலே அந்த மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு முறை அங்கேயே இருக்குது. அப்போ தென் மாவட்டங்களில் இருக்கிறவங்க தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி இது போன்ற இடங்களில் மதுரைக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் நீங்கள் முத்தாரம்மன் கோயில் வழிபாடு செய்யலாம். கடற்கரை ஓரமாக கடலில் போய் நீராடிட்டு அப்படியே வந்து என் தாயை வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே என் அன்னையின் பின்புறம் வந்தீங்கன்னா அங்கே மதுரை மீனாட்சி அம்மன் சிலை இருக்குது. அந்த தெய்வத்திற்கு உங்கள் கையால் வந்து ஒரு மாலை வாங்கி போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு என் அன்னையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. ரேவதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த பரிகாரம் கரெக்டாக வரும். அப்போது நீங்கள் நட்சத்திரம் வழியாகவும் பரிகாரம் எடுத்துட்டீங்க, ராசி வழியாகவும் பரிகாரம் எடுக்கிறீங்க, சரிங்களா? அதே சமயத்தில் சனி பகவானுக்கும் பரிகாரம் எடுக்கும் என்ன ஆகுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த தோஷங்கள் வந்து விலக ஆரம்பிக்கும். சனி பகவான் வந்து தன்னுடைய இறுக்கி பிடிக்கிற அந்த விஷயத்தை அந்த இடத்த வந்து லேசாக லூஸ் விடுவார். போ போ மூச்சு விட்டு கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிற பார்த்துக்க இனி அப்படின்னு சொல்லி கையை வந்து லேசாக விட்டு விட்டு பிடிப்பார். அந்த விட்டு பிடிக்கிற கேப்பில் நம்ம மூச்சு விட்டு அப்பா போதும்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் மைண்டை ஃப்ரீ பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே சமயத்தில் குலதெய்வ வழிபாடை நீங்கள் எடுத்தே ஆக வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே சந்திர பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே சந்திரன் மீன ராசிக்கு 5ஆம் அதிபதி. குலதெய்வம் கோவிலுக்கு போய் நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்திற்கு, சரிங்களா, சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கி கொண்டு போய் தீபம் ஏற்றுவது, அந்த நல்லெண்ணெயை காப்பு சாத்தி வழிபாடு செய்வது, இது போன்ற வழிபாடு முறைகளை கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருங்க. சனி பகவான் தாக்கம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். ஆனால் போப்பா, நீ எங்கே சொல்கிற, நான் எங்கே செய்ய போகிறேன், என்னால் முடியலைங்க, அடித்து அடி ஏற்கனவே விரை சனியில் அடித்து அடியே தாங்க முடியல, இப்போ ஜென்மச்சனி வேறு, என்ன அடி அடிக்க போகிறாரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறது என் மைண்டில் கேட்குது. ஒன்றும் வேண்டாங்க, கூரை இல்லாமல் மொட்டை வெயிலில் ஒரு தெய்வம் இருக்குன்னு வைங்களாம், அது எந்த தெய்வமாக இருந்துட்டு போட்டு அந்த தெய்வத்துக்கு மேலே வந்து மழை தண்ணி, சரிங்களா, வெயில் எல்லாம் படாமல் இருக்கிற மாதிரி ஒரு தென்னந்தட்டி அல்லது பனை ஓலை கொண்டு ஒரு நிழல் மட்டும் அமைச்சு விட்ருங்க. இந்த சனி பகவான் உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார். அருமையான பரிகாரம் செஞ்சு பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கு, பூங்கா, ஊரோட கடைசி பகுதி குறிக்கிறதுக்கு உண்டான இடம். ஒரு ஊர் இருக்குன்னா ஊர்லேருந்து வெளியே எழுந்துச்சு வந்தீங்கன்னா ஊரில் மக்கள் ஒதுங்குவாங்கல்ல காலையில் சாயங்காலம், அந்த இடத்துல கடைசி பகுதி குறிக்கிறதுக்கு உண்டான இடம் தான் மீனராசி. அப்போ அதுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா சுடுகாடுக்கு போகிற வழி இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல என்ன என்ன பெண் தெய்வங்கள் இருக்கோ அந்தந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கங்க. கொஞ்சம் இரவு நேரங்களில் போய் சாமி கும்பிட்ற மாதிரி பாருங்கள். மத்தியான வெயில போய் சாமி கும்பிடாதுங்க. சூரிய பகவான் வெளிச்சம் அதிகமாக இருக்கும். சனி பகவானோட தாக்கங்கள் வந்து சனி பகவான் அங்கே வேலை செய்ய மாட்டார். ஆனால் கொஞ்சம் இருட்டு வர்ற நேரங்களில், சரிங்களா, சூரிய பகவான் மறைய போகிற நேரங்களில் நீங்கள் போய் அந்த தெய்வத்துக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது 12வது ராசி, அபிஷேகத்துக்கு உண்டான ராசி, சரிங்களா, இரவு நேரத்துக்கு உண்டான ராசி. எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவிலில் இரவு நேரம் நீங்கள் வந்து அந்த பள்ளியறை பூஜைன்னு சொல்லக்கூடிய அந்த பூஜையை நீங்கள் பார்ப்பது, அந்த பூஜைக்கு நீங்கள் அந்த பூஜையில் கலந்து கொள்வது, அந்த பூஜைக்கு உண்டான தண்ணீர், பால், பன்னீர், சரிங்களா, இளநீர், தேன் போன்ற தண்ணி திரவத்தால் ஆன பொருட்களை வாங்கி அந்த இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு நீ கொடுத்துட்டு அப்படியே உள்ளே உட்காந்து மனசார இறைவனை வேண்டி அழுது மன்றாடி வேண்டிட்டு அந்த கோவிலில் இறைவன் சன்னிதானத்திலே தூங்கி எந்திரிச்சிட்டு அடுத்த நாள் நீங்கள் வந்தீங்க அப்படின்னாச்சுனாலே உங்களுக்கு இந்த ஏழரை சனியின் தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிதளவு தாக்காது. அப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி செய்ய முடியும்? ஒரு பௌர்ணமிக்கு போகிறோம், கோவிலில் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும், கோவிலில் வந்து தங்குற இடம் சௌகரியம் இருக்கும், தங்கிக்குங்க. இல்லை ஒரு அமாவாசைக்கு போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, தங்கிக்குங்க. இதே என் தாய் முத்தாரம்மன் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் பிரச்சனையே இல்லை. மாதத்தில் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா மாந்தக்கிழமை அப்படின்னு ஒரு கிழமை வரும், கடைசி செவ்வாய். அந்த நாளில் நீங்கள் போங்க, இரவு நேர பூஜையை பாருங்கள், பள்ளி அறை பூஜையை பாருங்கள், அன்னையை பார்த்து தரிசனம் பண்ணுங்கள், உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். அப்படியே அந்த தன் சந்நிதியிலே வந்து மண்டபம் இருக்குது, மண்டபத்தை தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையிலே அந்த அம்மாவை பார்த்து அம்மா போயிட்டு வரம்மா, காத்துக்கூடமான்னு கெட்டியாக பிடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக குறையும். நீங்கள் உடனே சொல்லலாம், பரிகாரம் செஞ்சுட்டேன் சரியாயிருமா ஒரே நாளில்? ஒரே நாளில் ஒரு விஷயமும் சரியாகாது. அம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும் அப்படின்னாலே 3 எழுத்து தேவைப்படுது.
அப்படின்னாச்சுன்னா அப்படி தான் நிற்கும். சரிங்களா? அப்போ அம்மாங்கிற அந்த 3 எழுத்தையும் நீங்கள் எழுதும்போது தான் அந்த வாக்கியம் உங்களுக்கு வந்து அம்மாங்கிற சொல்லு வந்து முழுமையாகிற மாதிரி நீங்கள் வந்து தெய்வத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பரிகாரம் செய்ய செய்யத்தான் இந்த சனி பகவான் படிப்படியாக படிப்படியாக கர்மாவை குறைப்பார். கர்மாவை குறைக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்க போகுது. தீராத நோய் பிரச்சனை இருந்தாலும் நிவர்த்தி ஆக போகுது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை முதல்ல உருவாக்குவார். இது இந்த வழிபாடு முறை. அடுத்து என்ன ஒரு வழிபாடு முறை சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மீன ராசி மோட்ச ராசி. அப்போ முன்னோர்கள் வழிபாடு வருஷம் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டன் சொல்லக்கூடிய இந்த முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் கடற்கரை ஓரமாக ஆத்தோரமாக இருக்கிற தெய்வங்கள் கோவில் பக்கத்தில் போய் அங்கே உள்ள ஐயர் பூசாரி சம்மந்தப்பட்டவங்கள பேசி அந்த தர்ப்பணம் கொடுப்பது, சரிங்களா, திதி கொடுப்பது போன்ற விஷயங்களை வருஷா வருஷம் கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சனி பகவான் தொல்லை கொடுக்க மாட்டார். ஏன்னா சனியே கர்மக்காரகன். கர்மம் ஆனவங்களை நீங்கள் வழிபாடு செய்யும் போது தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சரி, இது கர்மம் சனி பகவான் உள்ளே வந்துட்டார் செய்கிறோம். அந்த ராசியின் தன்மை என்ன அப்படின்னு கேட்டினா குரு பகவான் வீடு, குரு அப்படின்னாலே குழந்தை, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. சனி பகவான் வந்து சந்திரன் மேலே போகிறார். உங்களுடைய வீட்டில் வந்து குழந்தை வடிவில் இறந்து போன தெய்வங்கள் கன்னி தெய்வமாக இருக்கலாம். சரிங்களா? உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட தங்கச்சி, அம்மாவோட தம்பி, இது போன்ற உறவுகள் குழந்தையாக இருக்கும்போது இறந்த தெய்வ வழிபாடு முறைகள் உங்கள் வீட்டில் சத்தியமாக இருக்கும். அந்த வழிபாடு முறை என்ன அப்படிங்கிறத கரெக்டாக தேடி பிடிச்சி அந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுத்துக்கோங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். உடனே நீங்கள் கேட்கலாம், அந்த மாதிரி வழிபாடு முறை எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒன்று இல்லையே அப்படின்னாலும் சரி, கன்னி தெய்வ வழிபாடு முறை இருந்தால் அதையும் கையில் எடுத்துக்கோங்க. அதையும் தாண்டி, ஏன்னா அது விஷயம் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்கள் குழந்தைக்கு இருக்குது அப்படி உங்கள் குழந்தைக்கு மீன ராசியாக வரும் பட்சத்தில் நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா சந்திரன் மேலே சனி போகிறார். உங்களுக்கு உங்கள் குழந்தைக்கு அப்படி ஏழை சனி இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய குடும்பத்தில், சரிங்களா, பெண்களுக்கு வந்து கருகலைப்பு என்று சொல்லக்கூடிய விஷயம் அபாசன் சம்பந்தப்பட்டது. காலத்தால் அழிக்கப்பட்டாலும் நீங்களே அழித்தாலும் அதை அழிக்கக்கூடிய சூழல் உருவானாலும் அது இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிற குழந்தை வழிபாடு முறையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அதையும் சேர்த்து கன்னி தெய்வ வழிபாடு இருக்கும். அதையும் சேர்த்து நீங்கள் கையில் எடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கை அப்படியே அந்த ஏழச்சனையிலிருந்து அந்த கிரகங்கள் வந்து விடுபட ஆரம்பிக்கும். நீங்கள் உடனே எனக்கு இந்த குழந்தை வழிபாடு சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து எனக்கு தெரியலை அப்படிங்கிறவங்க வந்து உங்களுடைய ஜனன ஜாதகம் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் ஏன்ட கொடுத்தீங்கன்னா எந்த தெய்வம் உங்கள் குடும்பத்தில் வந்து கன்னியாக இருக்குது, ஆனா பெண்ணா, தாய் மாமா, சித்தியா, சித்தப்பாவா, பெரியப்பாவா, பெரியம்மையா, பெரியம்மாவா, மருமகனா, தாத்தா பாட்டியா, எந்த உறவு, தாத்தா வழி உறவா, அப்பா வழி உறவா, மாமா வழி உறவா, அல்லது உங்களுக்கே பிறந்த உறவா, அல்லது உங்கள் வயிற்றில் கருவில் உருவாகி அழிந்த குழந்தையா அப்படிங்கிறத என்னால் அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று துல்லியமாக தெள்ள தெளிவாக என் தாய் முத்தாரம்மன் அருளோடு எடுத்து என்னால் தர முடியும். அப்படி கொடுக்கும்போது அது வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா, உங்கள் ராசியில் இருக்கிற சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த ஜென்மச்சனியாக உருவாக்கி கொண்டு சனி பகவான் வந்து தாக்கத்தை வந்து குறைப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மோட்ச ராசி சம்பந்தப்பட்ட ராசியிலே வந்து சனி பகவான் உட்காரும் பொழுது மோட்சமானவங்களை வழிபாடு செய்யும் போது அந்த மோட்சமானவங்களை வழிபாடு செய்யும் போது சனி பகவானின் தாக்கம் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது, உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இதுதான் உங்கள் கர்மா அப்படிங்கிறத அந்த சனி பகவான் சுட்டி காட்டுறதுக்காகத்தான் அவர் அந்த ராசியில வந்து உட்கார்றார். அப்போ கரெக்டாக நீங்கள் கையில் பிடிச்சி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய இந்த ஏழரை சனியில் வந்து 2.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு காலகட்டம் இனி 2.5 வருஷம், மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏழரை சனி உங்களுக்கு வந்து ஜென்மச்சனியாக உள்ளே வர்றாரு. இப்போமே அது ஜென்மச்சனியோட தாக்கத்துக்கு உண்டான அஸ்திபாரத்தை இப்போமே போட்டுட்டு இருக்கிறாரு. ஏன்னா 3 மாதம் கழிச்சு உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து இப்போவே நீங்கள் உணர்ந்துக்கிட்டு இருப்பீங்க. சரிங்களா? என்னென்ன நெருக்கடி வரப்போகுது அப்படிங்கிறத இப்போவே நீங்கள் உணர்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ அச்சாரம் போட்டுட்டார் அவர். அப்போ இனி உள்ள 2.5 வருஷம், அதுக்கப்புறம் உள்ள 2.5 வருஷமும் உங்களுக்கு வந்து சனி பகவான் தொல்லை இல்லாமல் இருக்க இந்த பரிகாரங்களை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக எந்த சூழ்நிலையும் சனி பகவான் உங்களுக்கு வந்து பெரிய பொருளாதார இழப்புகளையும் உயிர் இழப்புகளையும் கொடுக்காமல் அப்படியே வந்ததே வந்துட்டேன் போகிற பக்கம் 2 அடி அடிச்சுட்டு போறேன்டா அப்படிங்கிற மாதிரி வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக செல்லமாக 2 தட்டு தட்டுவார். அந்த தட்டு நம்ம வலிக்க தான் செய்யும், அது வேற. அவர் செல்லமாக அடித்தாலும் சரி வேகமாக அடித்தா உயிர் சேதாரம், மெதுவாக அடிக்கும்போது ரேச வலியோடு உங்களை அப்படி கடத்தி கூட்டு போகிறக்கு உண்டான பரிகாரம் தான் இந்த பரிகார முறைகள். அப்போ இந்த பரிகார முறைகள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்கும்போது 5 வருஷம் நீங்கள் ஈஸியாக கடந்து வெளியே வரலாம். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.